அறமற்ற வணிகத்துக்கு வித்திட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெக்காலே. மெக்காலே கல்விக் கொள்கை வந்து 1835இல். அதாவது எதுக்கு வந்து இந்த கல்விக் கொள்கை கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது இந்தியாவிலே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே இருந்துச்சு. அதனால் வந்து ஆங்கிலேயரோட பொருட்களை வந்து வாங்க மக்கள் வந்து வாங்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் வந்து மெக்காலே வந்து அங்கே இங்கிலாந்துலேருந்து அனுப்புகிறாங்க. அனுப்பி உங்களை வந்து எப்படி பொருள் வாங்க வைக்கலாம் அப்படின்னு. அதாவது நம்மளை அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பொருள்லாம் ஒவ்வொன்றும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்துச்சு. அதாவது ஒரு தீப்பெட்டிக்குள்ளே ஒரு சேலையே மடித்து வச்சிடலாமா, அந்த அளவுக்குலாம் வந்து நுணுக்கமான வேலைகள் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து கட்டை விரல், அதாவது அவங்க வந்து அந்த கட்டை விரலில் வந்து அந்த நெகத்துக்குள்ளே ஓட்டையை போட்டு அந்த நூலை வந்து பின்னி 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 அந்த அளவுக்கு மெலிதான சீலையை வந்து அதெல்லாம் வந்து பண்ணி வச்சுருந்தாங்களாம். அப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருந்துச்சு. ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றாப்புல ஒவ்வொரு பொருள் இருந்துச்சு. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அப்போ இவங்ககிட்ட இவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படின்னு போய் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பொய் சொல்ல தெரியல, ஒரு பொருள் வச்சா வச்ச இடத்துலே இருக்குது. அப்போ முதல்ல வந்து இவங்களை வந்து நம்மளை மாதிரி ஆக்கணும். அதாவது அவங்க வந்து நிறத்தால் தான் இந்தியராக இருக்கணுமே தவிர மற்றபடி சிந்தனையில் வந்து நம்மளை மாதிரி ஆங்கிலேயராக இருக்கணும். இவங்களை வந்து பொய் சொல்ல வைக்கணும், திருட வைக்கணும், ஒரு அறம் சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்றதுனால கொண்டு வந்தது தான் வந்து மெக்காலே கல்விக் கொள்கை. அதாவது இந்த கல்வி கற்கிறதுனால அவங்க நிறத்தால் வேணுமா இந்தியராக இருக்கலாம், மற்றபடி பார்த்திங்கன்னா சிந்தனையால் வந்து முழுக்க முழுக்க ஆங்கிலேயராக இருப்பாங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக கொண்டு வந்தது தான் வந்து மெக்காலே கல்விக் கொள்கை.